ஓம் சாய்ராம், ஓம் முருகா சரணம். எல்லாரோட வாழ்க்கையிலையுமே எவ்வளவோ கஷ்டங்கள், சோதனைகள் அனுபவிச்சுட்டு இருக்கோம். அப்போ நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம்னா, ஏன் நமக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம், ஏன் நமக்கு இவ்வளோ சோதனை, என்ன நடக்குது, ஏதாவது நேரம் சரியில்லையா, நம்ம பண்ண கர்மா தான் இப்படிலாம் கஷ்டப்படுத்துதா, அப்படி இப்படின்ட்டு ஏகப்பட்ட சிந்தனைகள் நம்ம மனசில் தோணும். எல்லாரோட வாழ்க்கையிலையுமே இந்த மாதிரி நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் ஒரே ஒரு விஷயந்தான் நான் சொல்லுவேன், கடவுள் நம்ம நம்பிட்டோம் அப்படின்னா எப்படியாப்பட்ட சோதனையாக இருந்தாலும் அந்த நேரத்தில் அவங்க நிச்சயமாக வந்து நம்மளை காப்பாற்றுவாங்க. எங்களோட வாழ்க்கையில் அது பல தடவை அது நடந்திருக்கு. அதில் ஒரு முக்கியமான விஷயத்தை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஒரே ஒரு மந்திரம் எங்களோட வாழ்க்கையில் அன்னைக்கு அந்த மந்திரம் வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை செஞ்சுச்சு. அந்த ஒரு மந்திரத்தையும் முருகப்பெருமானும் சாய்பாபாவும் சேர்ந்து நடத்தின அந்த ஒரு அற்புதமான விஷயத்தை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் பார்க்குற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நாங்கள் கோயம்புத்தூரில் ஸ்டுடியோ வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டுடியோலேருந்து தான் பேசிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னா, ஸ்டுடியோவில் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் மிஷின் வந்து ஃபால்ட் ஆகிடுச்சு. ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கோம், திடீர்னு ஜெராக்ஸ் மிஷின் ஃபால்ட் ஆகிடுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ்ட் ஆகிட்டே இருக்கிற அந்த நேரத்தில் டக்கு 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 டக்குன்னு ஒவ்வொன்றா ஃபால்ட் ஆகிட்டே இருக்குது. அதாவது யூபிஎஸ் ஃபால்ட் ஆனிச்சு, சிபியூவில் உள்ள ஒரு ஹார்ட் டிஸ்க் ஓப்பனே ஆகலை, அப்படியே ஃபால்ட் ஆகிடுச்சு. மானிட்ரு சுத்தமாக ஆனே ஆகலை, மானிட்ரு ஃபால்ட் ஆகிடுச்சு. பிரிண்டரும் அந்த மாதிரி ஃபால்ட் ஆகிடுச்சு. அதாவது டோட்டலாக எல்லாமே ஃபால்ட் ஆகிடுச்சு. என்ன செய்கிறதுனே தெரியல. ஒன்று ப்ராப்ளமாக இருந்தால் கூட நம்ம வந்து சர்வீஸ் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் டோட்டலாக எல்லாமே ப்ராப்ளமாக இருந்த உடனே எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஏன்னா யூபிஎஸும் ப்ராப்ளமாக இருக்குது, சிபியூவில் ஹார்ட் டிஸ்க் ஓப்பன் ஆகலை, மானிட்ரு ஓப்பன் ஆகலை, பிரிண்டர் ஓப்பன் ஆகலை, ஜெராக்ஸ் மிஷின் ஓப்பன் ஆகலை. அப்படிங்கும்போது அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏன் இப்படி நடந்துச்சுன்னே தெரியாமல் அப்படியே ரொம்ப குழம்பிட்டோம். ரொம்ப குழம்பிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போன உடனே கீழே வந்து ஒருத்தவங்க குடியிருக்காங்க, நாங்கள் மாடியில் குடியிருக்கோம். அந்த கீழே குடியிருக்கவங்க கேட்குறாங்க, என்னக்கா இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க, அதுவும் இவ்வளோ டல்லாக இருக்கீங்களே, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நான் அவங்கக்கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி கடையில் வந்து என்னன்னே தெரில, எல்லாமே ஃபால்ட் ஆகிடுச்சு. ஒன்று சர்வீஸ் பண்ணாவே எங்களுக்கு அவ்வளோ அமௌண்ட் ஆகும். ஒரு சில இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மானிட்டர் ஆகட்டும் பிரிண்டர் ஆகட்டும் ஃபால்ட் ஆனிச்சு அப்படின்னா அந்த சர்வீஸ் பண்ணுற காசுக்கு நீங்கள் புது மானிட்டரே வாங்கிடலாம், புது பிரிண்டரே வாங்கிடலாம் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ப்ராடக்ட்ஸே கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகும்னே நமக்கு தெரியாது. புதுசாக வாங்க சொல்லுவாங்களா, இது சர்வே ஆகுமா அப்படின்னே தெரியலை அப்படின்னு சொல்லி நான் அவங்கள்ட்ட ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா டோட்டலாக எல்லாமே இந்த மாதிரி ஆயிடுச்சுமா அப்படின்னு சொல்லி நான் அவங்கள்ட்ட ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, அக்கா உங்கள் ராசி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் வந்து என்னோடய ராசி, என் ஹஸ்பண்ட், என் பொண்ணு மூணு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரே ராசி ஒரே நட்சத்திரம். அப்போ நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், நாங்கள் மூணு பேருமே ஒரே ராசி ஒரே நட்சத்திரம், என் பையன் மட்டும்தான் வேறு ராசி அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, அக்கா உங்களுக்கு வந்து அஷ்டமத்து நடக்குது, அதனால தான் உங்களுக்கு இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அஷ்டமத்து சனி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
எனக்கு தெரியவே தெரியாது இதெல்லாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா, நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நானும் என் ஹஸ்பண்டும் லவ் மேரேஜ் அப்படின்னு சொல்லி. எங்களுக்கு இந்த ஜாதகம்லாம் நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ராசி மட்டும் என்னென்னு தெரியும், மற்றபடி நாங்கள் ஜாதகம் பார்த்தது கிடையாது. ஜாதகக்காரவங்கள்ட்ட போய் உட்காந்து எங்களோட ஜாதகத்தெல்லாம் நாங்கள் பார்த்ததே கிடையாது, இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. கல்யாணம் ஆகி இத்தனை வருஷமாக அப்படியே போகிற போக்கில் தான் போயிட்டுருக்கே தவிர, இது நடக்குமா இது நடக்காதா அப்படின்னு நாங்கள் எந்த ஜாதகமே பார்த்தது கிடையாது. அவங்க இந்த மாதிரி சொன்ன உடனே எனக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. அவங்க சொன்னாங்க, அக்கா ஒரு ராசிக்கு அஷ்டமத்து நடந்தாவே குடும்பத்தில் வந்து பயங்கர கஷ்டம் வரும். நீங்கள் மூணு பேருமே ஒரே ராசி ஒரே நட்சத்திரம், மூணு பேருக்குமே அஷ்டமத்து நடக்குதுன்னா பாடா படுத்தும்க்கா, அதனால தான் இந்த மாதிரி உங்கள் கஷ்டம், இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டங்க்கா அப்படி இப்படின்னு அவங்க நிறையா சொல்கிறாங்க. எனக்கு பயம் தாங்க முடியல. அது வரைக்கும் நான் ஜாதகமே பார்த்ததில்ல, அது வரைக்கும் ராசி பலனே நான் பார்த்ததில்ல. இவங்க இந்த மாதிரி சொன்னோடனே, அதுவும் இந்த மாதிரிலாம் கடையில் இருந்ததுனால ரொம்ப பயம் வந்துருச்சு மனசுக்கு. என்னடா அது இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டேன். பயந்துட்டு நமக்கு எப்பயுமே கடவுள் தான் துணை. நான் கடவுளை மட்டும்தான் எந்த விஷயமா இருந்தாலும் நம்புவேன். நான் நேராக சாமிக்கிட்ட போய் உட்காந்து அழுகிறேன். அழுது கண்ணீர் தண்ணி ஊற்றுது, என்னால் தாங்கவே முடியல. ஏன்னா இந்த ஸ்டுடியோவை நம்பி தான் எங்களோட வாழ்க்கையே நடந்துகிட்ருக்கு. இதில் வர வருமானத்தை வச்சு தான் நாங்கள் வீட்டு வாடகை கொடுக்கணும், கடை வாடகை கொடுக்கணும், மளிகை, அரிசி, கேஸு, மற்ற செலவுகள், பிள்ளைங்களோட படிப்பு, மற்ற எல்லாத்தையும் நாங்கள் இதில் தான் பார்க்கணும். அப்போது இது இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இதெல்லாம் எப்படி நம்ம சர்வீஸ் பண்ணி கொண்டு வர போகிறோம், இதுக்கு எவ்வளோ பணம் ஆகும்னு தெரியலையே, நம்ம யார்கிட்ட போய் கேட்குறது, இப்படிலாம் பயங்கர குழப்பம். எப்படி இது சர்வீஸ் பண்ண போகிறோன்னே புரியாமல் இருந்தது. இதை சர்வீஸ் பண்ணால் தான் அடுத்தடுத்து நம்ம வந்து கடையில் வந்து உட்கார முடியும், நம்ம பொழப்ப பார்க்க முடியும். இப்படி இருக்கமே இப்படி இருக்கமே நான் அழுதுகிட்டே இருக்கேன். சாமிக்கு முன்னாடி உட்காந்து அழுதுகிட்டே இருக்கேன். அப்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வருது. நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வாட்ஸ்அப்லலாம் ஃபார்வர்ட் மெசேஜ்லாம் நிறையா வரும். இந்த மந்திரத்தை வந்து டெய்லி சொல்லுங்கள், உங்க நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம் மெசேஜ் நிறையா வரும். அதில் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முருகனோட ஒரு மெசேஜ் வந்துச்சு. அதில் என்ன வந்துருந்துச்சு அப்படின்னா, ஒரு மந்திரம் ஒன்று போட்டு அந்த மந்திரத்துக்கு கீழே இந்த ஒரு மந்திரத்தை ஆறு முறை சொல்லுங்கள், உங்களோட தடைப்பட்ட காரியம் உடனே விலகும், உங்களோட தடைப்பட்ட காரியம் வந்து விலகி நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி அப்படியே வந்துருந்துச்சு, வரிசையாக வந்துருந்துச்சு. எனக்கு இதை பார்த்த உடனே நம்ம இவ்வளோ கஷ்டமான சூழ்நிலையில் கடவுளே நமக்கு ஒரு மந்திரத்தை சொல்லி இதை ஆறு முறை சொல்லு, உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு அப்படிங்கும்போது கடவுள் நம்மக்கிட்ட சொல்கிற மாதிரி தானே அது அர்த்தம் அப்படின்ட்டு நான் உடனே அழுதுகிட்டே முருகன்கிட்ட வந்து அந்த மந்திரத்தை சொல்கிறேன். அந்த மந்திரம் உண்மையாலுமே நான் அப்போ தான் ஃபஸ்ட் டைமே படிக்கிறேன். அது வரைக்கும் அந்த மந்திரம் எனக்கு தெரியவே தெரியாது, எனக்கு நிஜமாலுமே தெரியாது. நான் வந்து முருகன்கிட்ட ஆறு தடவை அந்த மந்திரத்தை சொல்கிறேன். சொல்லி முடித்தோடனே நீங்கள் நம்புவீங்களான்னு தெரியல, எனக்கு ஒரு ஃபோன் வருது.
சாய் பக்தர் ஒருத்தவங்க ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க வந்து நாங்கள்லாம் வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கோம். யாருக்காவது ஒரு கஷ்டம் அப்படின்னா அந்த குரூப்பில் வந்து நாங்கள் உடனே ஷேர் பண்ணுவோம். இந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு கஷ்டம், இவங்களுக்காக எல்லாரும் கூட்டு பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக ஒரு அத்தியாயம் படித்து நாங்கள் எல்லாருமே அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுவோம். இது இப்போ வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. அப்போது அந்த சாய்ராம் எனக்கு ஃபோன் பண்ணி விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. வேறு வேறு விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய வாய்ஸே நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. என்னாச்சுமா உங்கள் வாய்ஸே நல்லா இல்லை அப்படிங்கும்போது நான் சொல்கிறேன், சாய்ராம் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு, கடையில் இவ்வளோ பிரச்சனை, இதுலேருந்து நாங்கள் எப்படி மீண்டு வர போகிறோமே தெரில அப்படின்னு சொல்லி நான் அவங்கள்ட்ட அழுதுட்டேன். அப்போ நான் சொல்கிறேன், சாய்ராம் எனக்காக இந்த ப்ராப்ளம்லாம் சரியாகணும் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரேயர் ரெக்வஸ்ட் குரூப்பில் வந்து போட்டு விடுங்க, எல்லாருமே ப்ரேயர் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த ப்ரேயர் குரூப்பில் போட்டாங்க. அந்த குரூப்பில் போட்டதுக்கப்புறம் திருப்பி கொஞ்சம் நேரம் கழித்து அவங்க எனக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி அவங்க என்கிட்ட சொல்கிறாங்க, உமா உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து நான் ஒரு இருபதாயிரரூவா அனுப்பியிருக்கேன் பாருங்கள் அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. எதுக்கு சாய்ராம், ஏன் சாய்ராம் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அப்போ அவங்க சொல்கிறாங்க, என் ஹஸ்பண்டுக்கு வந்து ப்ரொமோஷன் வந்திருக்கு. ஆக்சுவலாக இந்த ப்ரொமோஷன் வந்து ரொம்ப மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் எதிர்பார்த்தோம். இப்போ தான் அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வருஷமாக பிடிச்சி வச்சுருக்க அமௌண்ட்டெல்லாம் அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுவே ஒரு அமௌண்ட் வந்திருக்கு. இந்த அமௌண்ட்லேருந்து நான் ஒரு சில தொகையை எடுத்து நாங்கள் இந்த மாதிரி அன்னதானத்துக்கு, இல்லை கோயில் கட்டுறதுக்கு, இல்லை வேறு ஏதாவது ஒரு திருப்பணிகளுக்கு, இல்லை ஆன்மீக சம்மந்தப்பட்ட வேறு விஷயங்களுக்கு தான் நாங்கள் செய்வோம். இப்போ நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு தெரியுது இல்லையா, அப்போ உங்களுக்கு இதை நீ பயன்படுத்தணும் அப்படின்னு தான் நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். முதல்ல உங்கள் கடையில் உள்ள ப்ராப்ளத்தை சரி பண்ணிவிட்டு குடும்பத்தை பாருங்கம்மா, அப்புறம் பார்த்துக்கலாம் நம்ம மற்ற விஷயத்த அப்படின்னாங்க. அது வந்து எனக்கு வேறு என்ன சொல்ல வார்த்தையே இல்லை. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவங்க நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் கடையில் உள்ள எல்லா பொருளையும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சர்வீஸ் பண்ண ஆரம்பித்தோம். பாபாவோட ஆசீர்வாதத்தோடையும் முருகப்பெருமானோட கருணையினால் எல்லாமே டக்கு டக்குன்னு சர்வீஸ் பண்ணி கொடுத்தாங்க. அது உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தோண்டு இருந்த அந்த நேரத்தில் கடவுள் வந்து எப்படி காப்பாற்றிருக்காரு பாருங்க. அன்றைக்கி நாங்கள் இருந்த அந்த சூழ்நிலைக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதம் வந்து சாய்பாபாவும் முருகனும் சேர்ந்து செஞ்சாங்க. மறக்கவே முடியாது என்னால் அந்த விஷயத்த. ஏன்னா நிறைய நான் இக்கட்டான சூழ்நிலையில் கடவுள் ஒவ்வொரு ரூபத்தில் வந்து என்னை காப்பாற்றி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி தான் அன்னைக்கும் நடந்தது. நான் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நான் போய் வீட்டில் அழுதுகிட்டு இருந்த நேரம் அந்த ஒரு மந்திரம் என் கண்ணில் பட்டுது. அந்த மந்திரத்தை நான் ஆறு முறை சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு இந்த மாதிரி ஒரு கால் பண்ணி அவங்களே வாலண்டரியாக எங்களுக்கு வந்து பணம் கொடுத்து நீங்கள் வந்து இதை முதல்ல சர்வீஸ் பண்ணுங்கள், நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்றாங்கன்னா அது கடவுள் தவிர வேறு யாராலுமே இந்த மாதிரி உதவி செய்ய முடியாது. நம்ம கேட்டால் கூட யாரும் இந்த காலத்தில் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் கேட்காமே அன்றைக்கி அவங்க உதவி செஞ்சாங்க. உண்மையாலுமே அவங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். நம்ம முழுசாக நம்ம கடவுளை நம்பணும் அப்படின்னா கடைசி நிமிஷத்தில் கூட நம்மளோட வாழ்க்கையில் பல பல அற்புதங்கள் நிகழ்த்துவாங்க. அன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நான் நினச்சிட்டு வீட்டுக்கு போய் உட்காந்துருந்த நேரத்தில் எனக்கு வந்த அந்த ஒரு மந்திரம், அந்த ஒரு மந்திரம் நான் சொல்லும் போதே நடந்த அற்புதங்கள் தான் அதெல்லாமே.
நான் இப்போ அந்த மந்திரத்தை சொல்கிறேன் பாருங்கள். இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னென்னா, கந்தர் அலங்காரத்தில் வர ஒரு பாடல் தான் அன்றைக்கி நான் சொன்னேன். இப்போ நீங்கள் எல்லாருமே கண்டுபிடிச்சிருப்பீங்க அது என்னன்னு. ஏன்னா இப்போ நிறைய பேர் அதை சொல்லி நிறைய பேர் பலனடைஞ்சிட்டு வராங்க. அந்த ஒரு பாடல் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு வந்து இக்கட்டான சூழ்நிலையில் என் கண்ணு முன்னாடி வந்து நான் சொல்லி என்னை ஆபத்துலேருந்து காப்பாற்றின ஒரு பாடல். அதை நான் இப்போ ஸ்க்ரீனில் காமிக்கிறேன் பாருங்கள். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் என் முன்னே வந்து தோன்றிடினே. இந்த ஒரு பாடல் தான் அன்னைக்கு வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்த மெசேஜ். எனக்கு முருகனே இந்த மெசேஜ் சொல்லி, உன்னோட கஷ்டமே போயிடும், இந்த அஷ்டமத்தெல்லாம் சொல்கிறாங்கல்ல அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, முருகனே உனக்கு இருக்கும்போது என்ன செய்ய போகுது இந்த அஷ்டமத்து சனி அப்படின்னு சொல்லி எனக்கு அன்னைக்கு வந்த இந்த ஒரு பாடல் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை நிகழ்த்துச்சு. எனக்கு அதுக்கப்புறம் தான் இந்த பாடலோட ஒரு அர்த்தமே எனக்கு புரிஞ்சுது. எந்த நாளாக இருந்தாலும், எந்த கோளாக இருந்தாலும், எந்த நேரமாக இருந்தாலும் என்ன செய்ய போகுது, முருகன் கூட இருக்கும்போது நம்மளை என்ன செய்யும். அதனால தான் கடவுளை நம்ம எப்பயுமே நம்பினோம் அப்படின்னா எதுவுமே நம்மளை எதுவுமே செய்ய முடியாது, அவ்வளோதான். அதனால எந்த எப்படியாப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் கடவுளை நம்புங்க. கடவுள் நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து காப்பாற்றுவாங்க. என்னோடய வாழ்க்கையில் பல பல விஷயங்கள் இது மாதிரி நடந்திருக்கு. நான் நிறைய விஷயங்கள் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த விஷயத்தை இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. நிறையா பேருக்கு இந்த பாடல் வரிகள்லாம் தெரிஞ்சிருக்கும். சப்போஸ் நீங்களும் இந்த மாதிரி ஜாதகம்லாம் பார்த்து நேரம் சரியில்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஒரு பாடலை வந்து நீங்கள் டெய்லி ஒரு ஆறு தடவை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையிலேயும் ஒரு மாற்றம் வரும், என்னோடய வாழ்க்கையில் நடந்த மாதிரியே. இன்னும் அடுத்தடுத்து நம்ம பல பல அற்புதங்களோடு நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் இணைந்திருங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சரவணபவ முருகா போற்றி போற்றி.